அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள், ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்திலிருந்து. இது நேபாளிலிருந்து வந்த ஒரிஜினல் ருத்ராட்சம். சிலர் கேட்பாங்க, சாமி ஒரிஜினல் ருத்ராட்சம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரிஜினலாக நேபாளிலிருந்து மரத்திலிருந்து வந்த பழம். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் காஞ்சதுன்னு வைங்களேன். அப்போ இது பழமாக இருக்கும்போது எப்படி இருக்கும்? இதை விட ப்ளூ கலரில் இருக்கும். இதுக்கு காரணம் சிவபெருமானுடைய அந்த கண்டத்தை பார்த்தீங்கன்னா அது ப்ளூ கலரில் இருக்கும். விஷம் நின்ற இடம், அதுக்கு பேர் தான் கண்டம். இது சிவனடியார்கள் கண்டமணி மாலை, அக்குமணி மாலை என்று சொல்வார்கள். இதை ஒவ்வொரு சிவனடியார்களும் அணிய வேண்டும். ஒரு ஒவ்வொரு ஜனாதன தர்மத்தில் பிறந்த மனிதர்களும் அணிய வேண்டும். இதுக்கு எந்த விதமான தோஷமும் இல்லை. எல்லோரும் அணியலாம், கண்டிப்பாக அணிய வேண்டும். நீங்கள் இந்த கண்டத்தில் இந்த மாலையை அணிந்திருந்தால் உங்களுடைய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய விஷத்தை கூட இது எடுத்துவிடும். சாப்பாட்டில் நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாம அந்த அது அந்த விஷங்கள்லாம் இது எடுத்துரும். இதனால கண்ணேறு நாவேறு இருக்காது. ஒரு மனிதன் வாழ்வதற்கு, அதாவது கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்பார்கள். அந்த கண்ணேறு நீங்கும். இதுல வந்து இதை நீங்க போட்டுட்டு குளிச்சியெல்லாம் ஏழு கங்கையில குளிச்ச புண்ணியம் கிடைக்கும். இதுல இருந்து மருத்துவ குணம் உள்ளே போகும். இதை வந்து பார்த்தீங்கன்னா பொடி செய்ய முடியாது, எந்த எந்திரத்திலையும் பொடி செய்ய முடியாது. அப்படி பொடி செய்ய முடிந்தால் சித்த வைத்தியர்கள் இதை பெரும் பெரிய மருந்தாக்கி இருப்பாங்க. பொடி செய்ய முடியாத காரணத்தினாலேயே சிவனடியார்கள் கண்டத்தில் அணிகிறார்கள். இது ஒரு அற்புதமான இது இறைவன் வந்து நம்மளுக்கு தந்த ஒரு அற்புதமான ஒரு பொருள். ஆனால் இதை நாம் எவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாலும் அதை அந்த மற்றவர்கள் சொல்ல கேட்டு அதை அவுத்து போட்டுறாங்க. அதுதான் மனசு வேதனையாக இருக்கிறது. எந்த வயசிலையும் அணியலாம், எந்த ஒரு தீட்டும் கிடையாது. அனைவரும் கண்டிப்பாக அணிய வேண்டும். நான் ஒரு இந்துவுக்கு பிறந்தவன் என்று ஒவ்வொருவரும் எவன் கூறுகின்றானோ அவர்களெல்லாம் இதை அணிய வேண்டும். இதனுடைய பலனை முழுமையாக நாம் பெற வேண்டும். இந்த ஜனாதன தர்மத்தில் பிறந்து என்ன பலன்? சரியான பலனை உணர்ந்து நாம இதை அணிந்து அந்த பலனை பெறவில்லை என்றால் மறுபடி மறுபடி நாம பிறந்து கொண்டே இருப்ப இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த தீட்டும் கிடையாது. உணவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. உணவுக்கும் ருத்ராட்சத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உணவுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரிஜினல் ருத்ராட்சம் நேபாளிலிருந்து வந்திருக்கு. அற்புதமான ருத்ராட்சம். அனைவரும் பெற்று இதை அணிந்து சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய.